நீதி கட்சி துவங்கிய குடும்பத்திலே ஒரு குடும்பத்தை சார்ந்தவன்.
எங்கள் அப்பா வாழ்நாள் முழுவதும் மக்கள் பணியில் இருந்தவர். என்னைக்காவது ஒரு நாள் நானும் அவரை போல் மக்கள் பணி செய்யணும் என்று விரும்புகிறவர். அதற்காகவே நான் அவர் நின்ன தொகுதியிலேயே நின்று அவருடைய பணியை தொடர்கிறேன்.
எனக்கு என் தாக்கத்தை ஏற்படுத்துவது முதல்ல என் தகப்பனார். அதற்கு பிறகு என்னை மிகவும் கவர்ந்தவர் அறிஞர் அண்ணா. அதே போலவே என்னுடைய பெரிய தகப்பனார் பின்னால் நீண்ட கால அமைச்சராக முதலமைச்சராக இருந்த டாக்டர் பெருந்தலைவர் காமராஜர். இப்பொழுது இந்த காலத்திலே எனக்கு இருக்கிற ஒரே தலைவர் கலைஞர். அவர் இல்லாவிட்டால் நான் அரசியல் இருப்பது சந்தேகம்.
50 வருஷம் மதுரைக்கு வராத உட்கட்டமைப்பு வளர்ச்சி 5 வருடத்தில் வந்தது.
எந்த காலத்தில் இல்லாத அளவுக்கு இந்த 4 ஆண்டு காலத்தில் 150 கோடி ரூபாய் மதுரை மாநகரத்தில் மாத்திரம் வேலை நடக்குது. ஆனால் அந்த வேலைகளில் எத்தனை கோடி ஏன் தொகுதின்னு எடுத்தால் அது ரொம்ப குறைச்சி 40 கோடி ரூபாய் வேலை புறவழிச்சாலை ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு ஏராளமான பாலங்கள் கட்டி கடைசியாக திறந்த பாலத்தை திறந்து வச்ச முதலமைச்சர் கூட இனிமேல் மதுரை மாநகரங்கிறத காட்டிலும் பாலங்கள் மாநகரம் பேர் வைக்கலாம், அத்தனை பாலங்கள் சபாநாயகர் கட்டிட்டாருன்னு சொன்னார்.
என்ன மாதிரி மனிதர், என்ன குணம், என்ன தத்துவம், என்ன கொள்கை, என்ன வரலாறு, எந்த அளவுக்கு இறைவன் அருள் பெற்றிருக்கிறாய் என்றதுதான் ஒரு மனிதனுடைய அடையாளம். பதவி வரும் போகும், பணம் வரும் போகும், மக்கள் காட்டும் பாசம், சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பற்று, இதெல்லாம் அளவில்லா சொத்து. அதை என் தந்தை வழியில்தான் நான் வந்திருக்கிறேன். என் தந்தை இல்லாமல் நான் இல்லை.
இளைய தலைமுறை அணிவகுத்து வந்ததை பார்த்து இந்த திராவிட இயக்கம் அழிந்து விடாது, அடுத்த தலைமுறை தயாராகிவிட்டது என்ற உணர்வு என்னை போன்றவர்களுக்கு.